வணக்கம் and welcome back to Jai Story Box.
இன்னைக்கு நம்ம கேட்க போகிற கதை கார்த்திக் செல்வா அவர்கள் எழுதிய முதலை குளம். இது ஒரு பரபரப்பு மிகுந்த த்ரில்லர் வகை நாவல். கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே மறக்காம பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நான் சொல்கிற கதைகள் எல்லாம் உங்கள் காதுகளுக்கு வந்து சேரும். சரி வாங்க, நாம கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் ஒன்று. காலை நேரம் ஆதவன் மெல்ல தன் கதிர்களை உலகெங்கும் பரப்பத் தொடங்கியிருந்தான். மழைக்காலம் என்பதால் அந்த குளத்தின் படிக்கட்டுகள் வரை நீர் பரவியிருந்தது. குளத்தின் ஓரத்தில் அல்லி பரவி கிடந்தது. கொக்கு ஒன்று ஒற்றை காலில் நின்றபடி மீனுக்காக காத்திருந்தது. இருப்பினும் அவ்வப்பொழுது மீன்கள் எட்டி பார்த்து கொண்டுதான் இருந்தன. அந்த குளத்தின் கரையில் சிறிய அளவிலான குடிசை இருந்தது. அது அந்த குளத்தில் படகோட்டி பிழைக்கும் மாடனின் குடிசை. குளம் நிரம்பி இருக்கும் நேரத்தில் அந்த கிராம மக்கள் அவனது படகிலேயே சவாரி செய்து மறுகரையை எட்டுவர். ஆனால் வெயில் காலத்தில் குளம் வற்றி இருக்கும். பாவம், அவனது வயிறும் தான் வற்றி இருக்கும். ஆமாம், அந்த சமயத்தில் கிராம மக்கள் மறுகரையை எட்ட படகு தேவையே இல்லை. ஆனால் இப்பொழுது குளம் நிரம்பி இருக்கிறது. இனி அவனது காட்டில் மழைதான். காலையில் உற்சாகமாக குளித்து முடித்த மாடன் படகின் அருகில் சென்று உட்கார்ந்திருந்தான். அவனது முகத்தில் ஏதேதோ இனம் புரியாத உணர்ச்சிகள். எதையோ யோசிக்கிறான் என்பது புரிகிறது. நேற்றைய இரவு அவன் நன்றாக அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தான். பகல் முழுவதும் ஒரே சவாரியாக இருந்ததாலோ என்னவோ களைப்பு மிகுதியால் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தான். அவ்வாறு அவன் தூங்கிக் கொண்டிருந்த வேளையில் திடீரென அந்த சத்தம் கேட்டது. முதலில் கண்டுகொள்ளாமல் படுத்திருந்த மாடனின் உள்மனம் வெளியே சென்று பார் என எச்சரிக்கவே வெளியே சென்று பார்த்தான். அவன் பார்த்தபொழுது குளம் சலனமின்றி மௌனமாக இருந்தது. சுற்றிலும் ஆள் நடமாட்டமே இல்லை. குளத்தில் ஏதோ சத்தம் கேட்டதே. அவ்வாறு எண்ணியவன் குளத்தை உற்று பார்த்தான். அப்பொழுது அவனுக்கு குளத்தின் மத்தியில் ஏதோ அசைவது போல் தெரியவே நன்றாக உற்று பார்த்தான். ஏழு அடிக்கு மேலே உள்ளே ஏதோ நீந்துவது போல் தெரிந்தது. என்ன இது? அண்ணா, அண்ணா! சிந்தனையில் மூழ்கியிருந்தவன் குரல் கேட்டு கலைந்தான். அங்கே சுமார் பதிமூணு வயதுள்ள ஒரு சிறுவன் நின்றிருந்தான். என்னடா சரவணா? மாடன் சரவணன் என்று அழைத்த சிறுவன் பேசத் தொடங்கினான். அண்ணா, அந்த கம்பை உடைச்சு கொடுண்ணா. எதுக்குடா சரவணா? தூண்டிலுக்குண்ணா. எலை, காலங்காத்தால எதுக்குடா உனக்கு இந்த வேலை? அண்ணா, முறிச்சு கொடுண்ணா. சரி சரி, ஆனா கரையில நின்று தூண்டில போடுறா, ஆழம் அதிகமா இருக்குல்ல. சரிண்ணா. மாடன் மரக்கிளையில் இருந்த குச்சி ஒன்றை முறித்து கொடுத்தான். அதை ஆசையாக வாங்கிய அவன் கையில் வைத்திருந்த நரம்பினையும் தூண்டிலையும் இழுத்து கட்டினான். ஏற்கனவே சேகரித்து வைத்திருந்த மண்புழு ஒன்றினை தூண்டிலில் சொருகினான். அதை அப்படியே தூக்கி குளத்தில் போட்டான். எலை சரவணா, மீன் கிடைச்சா எனக்கும் கொடுடா, மதிய சோத்துக்கு தேவைப்படும். போனா இதுவரைக்கும் எனக்கு மீன் மாட்டினதே இல்லை. சரி, இன்னைக்கு மாட்டினா கொடுலே.
மாட்டினா உனக்கு கொடுக்க மாட்டேன். அப்படி கொடுத்தா நீ தின்னுடுவியே. ஆமா. சரி, நீ மட்டும் என்ன பண்ண போற? நான் வளர்ப்பேன், என்னோட பிள்ளை மாதிரி. அப்படியா, சரிடா. மாடன் அவ்வாறு கூறியபடியே படகு அருகே சென்று உட்கார்ந்து கொண்டான். அப்பொழுது சரவணனை திரும்பி பார்த்து கொண்டான். அவனுக்கு மீன் எதுவும் மாட்டவில்லை என்பது அவனது சோகமான முகத்திலேயே தெரிந்தது. சாப்பிட்டுட்டு வரேண்டா. அவ்வாறு கூறிய மாடனுக்கு ஏதோ தோன்றவே சரவணனை நோக்கி நடந்தான். அதை கொடுடா. தூண்டிலை வாங்கியவன் அதை தூக்கி நன்றாக வீசினான். அது மத்தியில் சென்று விழுந்தது. இப்படி தூக்கி போடுலே, அப்பதான் மீன் சிக்கும். அவ்வாறு கூறிய மாடன் கவனமாக இரு என சரவணனை எச்சரித்தபடி குடிசைக்குள் போனான். பழைய சோறை கரைத்தபடி உற்சாகமாக குடிக்கத் தொடங்கினான். நேரம் கிடைக்கும் பொழுதே சாப்பிட்டுறணும், இல்லாட்டி சாப்பிடக்கூட நேரம் இல்லாம படகுலேயே கிடக்கணும். உற்சாகமாக அவன் பேசிக்கொண்டே சாப்பிட்டான். மாட்டிடுச்சு, மீன் மாட்டிக்கிடுச்சு. சரவணன் உற்சாகமாக கத்துவது மாடன் காதில் கேட்டது. அவ்வளோதாண்டா சரவணா, அசத்து. சீக்கிரமாக பழைய சோற்றை குடித்துவிட்டு உற்சாகமாக குடிசையை விட்டு வெளியே வந்தான். ஆனால் வெளியே சரவணன் இல்லை. குளத்தின் மத்தியில் மட்டும் ஏதோ ஆடுவது போல் சலனமாக இருந்தது. அத்தியாயம் ரெண்டு. சரவணன் எங்கே போனான்? மீன் கிடைச்சதுன்னு சொன்னானே, ஆனா ஆளை காணலையே. குளத்தைச் சுற்றிலும் பார்வையை விரட்டினான். அது என்ன, குளத்தோட நடுவுல ஏதோ அசைதே, அது என்ன? மனதில் அவ்வாறு கேட்டபடியே நின்றவனுக்கு அது தோன்றியது. சரவணன் ஒருவேளை குளத்துல விழுந்துட்டானோ? அந்த விபரீத எண்ணம் அவனுக்குள் தோன்றவே அவ்வாறு இல்லை என சொல்வது போல் நீச்சலில் சரவணன் தான் புலியாயிற்றே. என்னமாடா, குளத்துல என்ன அப்படி பார்த்துட்டு இருக்க? குரல் அவனது கவனத்தை கலைக்கவே திரும்பி பார்த்தான். அங்கே ஆட்டு வியாபாரம் செய்யும் வேலப்பன் நின்றிருந்தான். குளத்துல அப்படி என்னமாடா பாக்குற? தண்ணியோட அளவு எவ்வளோ இருக்குன்னு கணக்கு போடுறியோ? கேள்வியில் கிண்டல் கலந்திருந்தது. அதை புரிந்து கொண்ட மாடன், நீ என்னடா பண்ற இங்க? வேற எதுக்காக வருவேன், வியாபாரத்துக்கு தான். உடனே அவன் அருகே இருந்த ஆடுகளை பார்த்த மாடன் அவற்றுடன் இருந்த நாயையும் பார்த்தான். அங்கலாய்த்தபடியே, அடப்பாவி, ஆடுகளோட சேர்த்தி நாயை விற்க போறியா? இது என்னடா பித்தலாட்டம்? அட மாடா, அப்படியெல்லாம் இல்லடா, அவன் கூடவே வரான் நான் எங்க போனாலும். சரி, படகை எடுறா, சோழிய பார்க்கணும். ம், சரி சரி வேலைப்பா. படகை எடுத்தவன் அதில் ஏறி உட்கார்ந்து கொண்டான். அதைத் தொடர்ந்து வேலப்பனும் அவனது மூன்று ஆடுகளும் அவனது நாயும் ஏறி கொண்டது. துடுப்பினை லாவகமாக நீரில் சுழற்றியவன், சாயந்தரம் எப்படா வருவ? வியாபாரம் முடிஞ்ச உடனே வருவேண்டா, இல்லாட்டி பொழுது சாஞ்சோனே வருவேன். அவர்கள் அவ்வாறு பேசிக் கொண்டிருந்த பொழுது அவனது நாய் மட்டும் ஒரு இடத்தில் நிற்காமல் படகை சுற்றி நடந்தபடியே இருந்தது. உன் நாய் ஏண்டா இப்படி நடந்துகிட்டே இருக்கு? அதுக்கென்ன, மீனுங்களை பார்த்திருக்கோம், அதான் ஓட்டுது என்றவன், செவல அமைதியா இருடா கத்தினான். ஏன் வேலைப்பா, வியாபாரம் எல்லாம் சந்தையில நல்லா நடக்குதா?
சலித்தபடியே, அதெல்லாம் போகுது, ஆனா விலைதான் ரொம்ப குறைவா போகுது. என்னமோ சொல்ற, வயிறு கழுவ அது போதும் தானே? ஆமாமாடா, உனக்கு என்னப்பா, குளம் நிரம்பி கிடக்கு, ஊர் ஜனம் பூரா உன் படகுல தான் போகும். சற்று கோபமான குரலில், அட நீ ஏண்டா வயித்தெரிச்சல கொட்டிக்கிற, வருஷம் பூராவுமா இப்படி இருக்க போகுது? அதுவும் மட்டும் இல்லாம ஏதோ சொல்ல வந்தவன் செவலை உக்கிரமாக குரைக்க ஆரம்பிச்சதும் நிறுத்திவிட்டான். அப்பொழுது படகு சரியாக குளத்தின் நடுவில் இருந்தது. பாருடா, உன் நாய்க்கு உன்னை சொன்னதும் கோபம் பொத்துக்கிட்டு வருது, எப்படி கத்துது பாரு. ஆமா மாடா. அவ்வாறு சொன்ன வேலப்பன் ஏதோ தோன்றவே செவலையை பார்த்தான். அது குளத்து நீரை பார்த்துதான் குரைத்து கொண்டிருந்தது ஆக்ரோஷமாக. உடனே மாடப்பனும் வேலப்பனும் உன்னிப்பாகினர். துடுப்பு போடுவதை நிறுத்திய மாடன் வேலப்பனை பார்த்தபடி, எதுக்காகடா இப்படி குரைக்குது? வேலப்பன் உடனே நகர்ந்து அது குரைக்கும் பகுதியில் சென்று குனிந்து பார்த்தான். கலங்கியிருந்த குளத்தில் அவனுக்கு ஒன்றும் தெரியவில்லை. உடனே படகு மறுகரையை நோக்கி புறப்பட்டது. ஆனால் செவலை மட்டும் ஆக்ரோஷமாக இருந்தது. அத்தியாயம் மூன்று. மறுகரை வந்ததும் வேலப்பன் இறங்கிக் கொண்டான். மாடன் யாராவது சவாரி வருகிறார்களா என சிறிது நேரம் பார்த்தான். யாரும் வரவில்லை என்பதால் கிளம்பினான். நம்ம ஊரு ஆளுக்குதான் இந்த ஊருக்கு வருவாங்க, இங்கிருந்து யாரு நம்ம ஊருக்கு வரப்போறாங்க? அவ்வாறு புலம்பியவனாக படகை செலுத்தினான். சிறிது நேரத்தில் குளத்தின் மத்திய பகுதியை அடைந்தான். அப்படி என்ன இருக்குன்னு செவலை அப்படி குலைச்சுது? ராத்திரியில கூட இங்குதான் ஏதோ தெரிஞ்சுதே, என்னன்னு பார்க்கலாமே. குளத்தை துலாவுவது போல் பார்வையை செலுத்தினான். எதுவும் தென்படவில்லை. அப்போ ஏன் செவலை அப்படி குலைச்சுது? சரி போவோம் அவ்வாறு கூறியபடியே படகை செலுத்த முயன்றான். ஆனால் படகு நகர மறுத்தது. யாரோ பிடித்து நிறுத்தியது போல. ஏன் படகு நகர மாட்டேங்குது, என்னாச்சு? அவ்வாறு கேட்டபடியே படகை சுற்றியிருந்த நீரை பார்த்தான். அந்த இடத்திலிருந்த நீர் மட்டும் சிவப்பு நிறமாக மாறியிருப்பது தெரிந்தது. இது என்ன, தண்ணி சிவப்பா மாறியிருக்கு? கேட்டவனுக்கு அப்பொழுது அதுவும் தெரிந்தது. தண்ணிக்குள்ள வெறும் பற்கள் மட்டும் கோரமான வரிசையுடன் தெரிந்தன. ஐயோ! ஆபத்தை உணர்ந்து அலறியவன் குலதெய்வத்தை வேண்டியபடியே படகை வேகமாக செலுத்தினான். படகும் அப்பொழுது நகரத் தொடங்கியது. ஒரு வழியாய் கரையை அடைந்ததும் விட்டான். படகை ஓரமாக நிறுத்தியவன் பயத்தில் தோன்றியிருந்த வேர்வையை துடைத்து கொண்டான். அப்படி நடுக்குளத்துல என்ன இருக்கு? எது நம்ம படகை பிடிச்சு நிறுத்துச்சு? அவ்வாறு நினைத்தவனுக்கு நேற்றைய இரவு நடுக்குளத்தில் எதுவோ ஏழடியில் இருந்ததும் ஞாபகம் வந்தது. அது என்னவாக இருக்கும்? தண்ணி அந்த இடத்துல ஏன் சிவப்பா மாறியிருக்கு? அப்புறம் அந்த கோரமான பல்லு எதுவாக இருக்கும்? அவ்வாறு ஏதேதோ நினைத்தவனுக்கு ஒன்றும் புலப்படவில்லை. இடையே சவாரி கேட்க வந்தவர்களை எல்லாம் ஏதேதோ காரணம் சொல்லி அனுப்பினான். ஒரு சிலர் தலையை ஆட்டியபடி அமைதியாக சென்றனர்.
சுத்தி போகணுமாம். ச்சே, இவனே படகை எடுத்துட்டு வரலாம். ஆனா என்னமோ நொண்டி சாக்கு சொல்றான். இவன் ஒருத்தரை மட்டும் நம்பி இருக்கிறது தப்பு. நம்ம பிரசிடென்ட் ஆயாக்கிட்ட பேசிவிடணும். அதில் ஒரு பெருசு வாய் விட்டு அவ்வாறு பேசியபடி சென்றது. ஆனா அதையெல்லாம் கண்டு கொள்ளாத மாடன் குளத்தை பார்த்தபடியே உட்கார்ந்திருந்தான். அவ்வாறு உட்கார்ந்திருந்த மாடனின் கவனத்தை, மாடா சவாரி வராதுங்க. இல்லப்பா, நான் என் பையனை தேடி வந்தேன். பையனா? கேட்டபடியே திரும்பி பார்த்தான். அங்கே நடுத்தர வயது பெண் ஒருத்தி நின்றிருந்தாள். ஆமா மாடா, என் பையன் சரவணனை பாத்தியா? காலையிலிருந்து ஆளை காணல, அதான் குளத்துக்கு வந்தானான்னு கேட்டேன். வந்தாங்கா, ஆனா காலையிலேயே கிளம்பிட்டானே. அப்படியா, சரி. அவளது குரலில் ஏமாற்றம் தெரிந்தது. அவள் கிளம்பி சென்றிருப்பாள். மாடன் மறுபடியும் குழம்பினான். சரவணன் எங்கே போனான்? அத்தியாயம் நான்கு. அந்த கிராமத்தின் பிரசிடென்ட் வீடு. பிரசிடென்ட் வீட்டு வாசலில் சேரில் கம்பீரமாக உட்கார்ந்திருந்தார். அவரைச் சுற்றிலும் இரண்டு மூன்று பேர் நின்றிருந்தனர். மாடன் கையை கட்டியபடி அவர் முன் பவ்யமாக நின்றிருந்தான். கோபமான குரலில், என்ன மாடா, ஊரு குளத்துல படகு சவாரி செய்ய உன்னை விட்டா நீ முடியாதுன்னு சொல்றியாமே, என்ன நினைச்சிட்டு இருக்க? ஐயா, அது வந்து. என்னப்பா, என்கிட்டயும் ஏதாவது நொண்டி சாக்கு சொல்ல போறியா? ஐயா, அப்படியெல்லாம் இல்லைங்க ஐயா. பின்ன என்னடா உனக்கு? ஊர்க்காரர்களை எதிர்கரையில விடுறது தானே உன் வேலை, அப்புறம் எதுக்கு மறுத்து பேசுற? வேணும்னு ஒன்றும் பண்ணலங்கய்யா, எல்லாம் காரணமாத்தான். தலையே சொரிந்தபடியே, குளத்துல ஏதோ பெருசா மிருகம் இருக்குங்க. என்னடா கதை விடுற? ஐயா, சத்தியமாக தான் சொல்றேன், நான் என் கண்ணால பார்த்தேன். பல்லெல்லாம் அப்படியே பெருசு பெருசா இருந்துச்சு, படகையும் பிடிச்சு நிறுத்திடுச்சுங்க. முறைத்தவர், அப்படி இந்த குளத்துல என்னடா கிடக்க போகுது? உன் கையில பணம் சேர்ந்திருக்கு, அதான் சொகுசா பேசுற. ஒழுங்கு மரியாதை போய் படகு எடுடா போ. கையை உயர்த்தி எச்சரித்தவர் அவனை விரட்டினார். அவன் வேறு வழியின்றி அங்கிருந்து நகர்ந்தான். சவாரிக்கு பணத்தை அதிகமா கேட்கத்தான் இப்படியெல்லாம் பொய் பேசுறானுங்க. பிரசிடெண்டை சுற்றி நின்றிருந்தவர்களில் ஒருவன் அவ்வாறு கிளப்பிவிட்டான். ஓ, இதுதான் அவனோட திட்டமா? உண்மையா மட்டும் இருக்கட்டும், படகு பிடுங்கிட்டு அவனை ஊரை விட்டு விரட்டுறேன். ஐயா, எனக்கு என்ன தோணுதுன்னா. பிரசிடெண்டை சுற்றியிருந்தவர்களில் இன்னொருவன் ஏதோ சொல்ல தயாரானான். என்ன முனியா, சொல்லு. ஐயா, அது வந்து, அவன் சொல்றது ஏன் உண்மையா இருக்கக்கூடாது? நம்ம பக்கத்து கிராமத்தாத்துல இருந்த முதல ஒண்ணு நம்ம கிராமத்து பக்கமா தவறி வந்துடுதா கேள்விப்பட்டேன். அந்த முதல தான் நம்ம ஊரு குளத்துல புகுந்திருக்கும் போல, நேரில் பார்த்தது போல அவன் கூறினான். அதிர்ச்சியான குரலில், முதலையா? என்ன சொல்ற? ஆமாங்க ஐயா, என் தோஸ்து ஒருத்தன் பக்கத்து கிராமம்தான், அவன் தான் அப்படி சொன்னான். அப்போ அப்பவே சொல்லியிருக்கலாம்ல.
ஐயா, அது வந்து அவன் சும்மா விளையாடுறான்னு நினைச்சேன், அதான் சொல்லல. இப்ப மாடன் சொல்லும்பொழுதுதான் புரியுது. அவன் சொல்வதிலும் நியாயம் இருப்பது தெரிந்தது. பிரசிடென்ட் யோசிக்கத் தொடங்கினார். அத்தியாயம் ஐந்து. பிரசிடென்ட் சொன்னதை கேட்டு மாடன் சோகமாக தனது குடிசையில் அமர்ந்திருந்தான். எலை மாடா, பிரசிடென்ட் குரல் குடிசைக்கு வெளியே கேட்டது. உடனே வெளியே வந்த மாடன், ஐயா சொல்லுங்கய்யா. என்னங்கய்யா இவ்வளோ தூரம்? எல்லாம் விஷயமா தான் வந்தேன். நீ படகை கொஞ்ச நாள் எடுக்காத. ஐயா? ஆமா மாடா, குளத்துக்குள்ள முதலை கிடக்குதுன்னு சொல்றாங்க. அதனால உள்ளார யாரும் போக வேண்டாம். அதிர்ச்சியான குரலில், முதலையா? ஆமா ஆமா, கவனமா இரு. நாளைக்கே முதலையை பிடிக்க ஏதாவது ஏற்பாடு பண்ண முடியுமான்னு பார்க்கிறேன். அவர் கிளம்பி சென்றதும் மாடனுக்கு குளத்தின் நடுவில் பார்த்த அந்த பல்லிற்கான காரணம் தெரிந்தது. முதலையோட வேலையா இது? கேட்டபடியே குளத்தை பார்த்தான். அவனுக்கு நடந்த மர்மத்திற்கான விடை கிடைத்தது போல இருந்தது. தனது பழப்பில் மண்ணள்ளி போட்ட அந்த முதலையை சபித்து கொண்டவன் குடிசைக்குள் சென்றபடியே படுத்துக்கொண்டான். இந்த முதலைய எப்ப இவங்க பிடிச்சி நான் எப்ப படகை ஓட்டி நிம்மதியா இருக்க போறோம்? நொந்தபடியே படுத்துக்கொண்டான். அவ்வாறு ஏதேதோ நினைத்தபடியே படுத்திருந்தவனுக்கு அப்பொழுது அது தோன்றியது. ஒருவேளை முதல குளத்திலிருந்து இறங்கி நம்ம குடிசைக்கு வந்தா? நினைத்ததும் பதறியவன், ஐயோ, முதல்ல அந்த முதலையை பிடிச்சதுக்கு அப்புறம்தான் நாம இங்கே தங்கணும் நினைத்தபடியே ஒரு பெரிய துண்டு ஒன்றினை எடுத்தவன் குடிசையிலிருந்து வெளியே வந்தான். வேகமாக ஊர்கோவிலை நோக்கி நடக்கப் போனான். அப்பொழுது யதார்த்தமாக குளத்தை பார்த்தவனுக்கு குளத்தின் நடுவில் அது தெரிந்தது. கோரமான இரண்டு கண்களும் அந்த பெரிய பற்களும். அப்பொழுது அவனுக்கு அதுவும் தோன்றியது. உண்மையில் இது முதலைதானா? அத்தியாயம் ஆறு. மறுநாள் பொழுது புலர்ந்திருந்தது. கோவிலில் நன்றாக தூங்கி எழுந்த மாடன் குளக்கரையை நோக்கி நடந்தான். இந்த மழை காலத்தை தான் இந்த குளம் காசு கொடுக்கும். அதையும் இந்த முதலை கெடுக்குதே, ச்சே! சலித்தபடியே நடந்தவன் குளத்தை அடைந்த பொழுது குளத்தைச் சுற்றி ஒரு பெரிய கூட்டமே கூடியிருந்தது. அவர்களுக்கெல்லாம் முன்பே பிரசிடென்ட் நின்றிருந்தார். மாடன் பரபரப்பாக அவர் அருகே ஓடினான். வா மாடா. ஐயா சொல்லுங்க, எதுக்கு இவ்வளோ கூட்டம்? எல்லாம் காரணமா தான் மாடா. முதல குளத்துல இருக்கிறது நம்ம ஊர் ஆளுங்களுக்கு நல்லதில்ல. அது யாரோட உயிரையும் எடுத்துடக்கூடாதுன்னு தான் ராத்திரியே இவங்களுக்கு ஃபோன் பண்ணி வர வச்சேன். அங்கே டவுனிலிருந்து வந்த இருவர் நின்றிருந்தனர். அவர்களுக்கு அருகே அவர்கள் வந்த ஜீப் நின்றிருந்தது. இவங்க யாருன்னு பாக்குறியா? ஊரு குளத்துல இருக்கிற முதலையை பிடிச்சிட்டு போக வந்திருக்காங்க. இவங்களுக்கு உதவி செய். சரிங்கய்யா. மாடனின் குரலில் புது உற்சாகம் பிறந்தது. முதலை பிடிப்பதற்காக வந்திருந்த ஆட்கள் பார்ப்பதற்கு நல்ல கம்பீரமாக இருந்தனர். அவர்கள் வந்திருந்த ஜீப்பிலிருந்து அந்த கூண்டை எடுத்துக்கொண்டனர். பார்ப்பதற்கு சாதாரண கூண்டு மாதிரி இருக்க, இது ஒரு பொறி, இதுக்குள்ள மாம்சத்தை வச்சுப்போம். அதை எடுக்க முதல்ல உள்ள போய் இதை பிடிச்சி இழுத்த உடனே அதோட வாயில மயக்க ஊசி ஏறிடும், கூண்டும் அடைஞ்சிடும், முதல மாட்டிக்கும். எலியை பிடிக்க எப்படி எலி பொறியோ அது மாதிரி தான் முதலையை பிடிக்க இது. அவர்கள் மிக எளிதாக அதை எவ்வாறு பிடிப்பது என கூறினர். அவர்கள் கூறிய விதமும் பேச்சும் அவர்கள் நிச்சயமாக அதை பிடித்து விடுவர் என்பதை காட்டியது.
தம்பி, இது சரியா வருங்களா? பிரசிடென்ட் சிறிது சந்தேகமாக அவ்வாறு கேட்டார். நிச்சயமா சார், மாமிச வாசத்துக்கு கண்டிப்பா முதலை வரும். அதை பிடிச்சு இழுக்கும். உள்ள போய் அந்த மாம்சத்தை இழுத்ததும் மயக்க ஊசி அதோட வாயில ஏறிடும். இந்த பொரியும் மூடிடும். சரி தம்பி, நல்லபடியா இதை முடிச்சிடுங்க. பேசினபடியே பணத்தை கொடுத்துறேன். அவர்களும் சரி என்பது போல் தலையை அசைத்தபடி கூண்டை தூக்கி கொண்டனர். மாடனை அழைத்தபடி படகில் சென்றனர். மாடனுக்கு மட்டும் ஒருவித நடுக்கம் இருந்தது. ஒருவேளை அந்த முதலை படகை கவுத்துருமோ என பயம் இருந்தது. குளத்தின் நடுவே சென்றதும், இதுதான் நீ முதலையை பார்த்த இடம், அப்படித்தானே? கேட்டவர்கள் கூண்டினை லாவகமாக உள்ளே போட்டனர். சரி, படகை கரைக்கு திருப்பு. முதலை மாம்சத்தை பிடிச்சு இழுத்தா கூண்டுக்கு மேலே இருக்கிற மணி அடிக்கும். சரிங்க. படகை கரைக்கு திருப்பி விட்டான். நல்ல வேளை முதலை ஒன்றும் பண்ணலை என நிம்மதி பெருமூச்சு விட்டு கொள்ளவும் தவறவில்லை. அவர்கள் கரையை அடைந்ததும், முதலை மாட்டிடுமா தம்பி? பிரசிடென்ட் அவர்கள் அருகே நெருங்கி ஆர்வமாக கேட்டார். கண்டிப்பாக மாட்டும் சார், இன்னும் கொஞ்ச நேரத்திலேயே, உறுதியாக அவர்கள் இருவரும் கூறினர். மாட்டுச்சுனா எப்படி தெரியும் தம்பி? கூண்டுக்கு மேலே இருக்கிற அலார மணி அடிக்கும் சார். உடனே பிரசிடென்ட் உட்பட அனைவரும் அந்த சத்தம் கேட்கிறதா என ஆர்வமாக பார்த்து கொண்டிருந்தனர். அப்பொழுது மாடன் யதார்த்தமாக அதை உணர்ந்தான். யாரோ அவனை பார்த்து கொண்டிருப்பது போல. யார் என திரும்பி பார்த்தான். அங்கே அந்த கிராமத்தில் குறி சொல்லி பிழைக்கும் கோடாங்கி நின்றிருந்தான். அட, இவையே நம்மளை எப்படி பார்க்கறான்? கடைசியா நம்ம படகுல சவாரி கேட்க வந்த பொழுது காசு இல்லைன்னு சொல்லி தகராறு பண்ணினானே, அவனை படகுல ஏத்தலையே. உனக்கும் உன்னோட கிராமத்துக்கும் பாடம் புகட்டேன்னு சொல்லிட்டு போனவனாச்சே இவன். நினைத்தபடியே மாடன் அவனை பார்க்க பதிலுக்கு அவன் சிரித்தான். அந்த சிரிப்பில் ஒருவித ஏளனம் தெரிந்தது. அப்பொழுது அந்த அலாரம் மணி அடிக்கத் தொடங்கியது. முதலை மாட்டிவிட்டது என்பது போல. அத்தியாயம் ஏழு. பிரசிடென்ட், ஊர் மக்கள் என அனைவரும் ஒரே பரபரப்பாகினர். ஒரு சிலர் உற்சாகத்தில் முதலை மாட்டிக்கிடுச்சி வாய் விட்டு கத்தவே செய்தனர். முதலை பிடிக்க வந்திருந்த இரண்டு பேரும் மாடனை எதிர்பார்க்காமல் அவர்களே படகை எடுத்துக்கொண்டு புறப்பட்டனர். மாடன் கோடங்கியை பார்த்தபடி ஏதோ சிந்தனையில் உட்கார்ந்திருந்ததாலோ என்னவோ அவன் வருவதற்குள் அவர்களே கிளம்பிவிட்டனர். நடுக்குளத்திற்கு வேகமாக சென்றவர்கள் கூண்டை கயிறு கட்டி இழுத்தனர். கூண்டு மேலே வரத் தொடங்கியது. ஆனால் அவர்கள் எதிர்பார்த்தது போல் அதில் முதலை இல்லை. கூண்டு மட்டும் காலியாக இருந்தது. என்ன, மாமிசத்தை முழுசா காணோம், ஆனா முதலையும் இல்லையே, இது எப்படி சாத்தியம்? அவர்கள் யோசித்துக் கொண்டிருந்த பொழுதே அது நடந்தது. படகு வேகமாக ஆடத் தொடங்கியது. டேய், யாரோ படகை கீழே பிடிச்சு இழுக்கிறாங்கடா, என்ன பண்ணலாம்? குரலில் உயிர் பயம் தெரிந்தது. அவர்கள் என்ன செய்வது என யோசிப்பதற்குள் படகு தலைக்கீழாக கவிழத் தொடங்கியது. சில வினாடி நேரத்தில் அந்த இருவரது ரத்தமும் குளத்தில் பரவத் தொடங்கியது. அவர்கள் இறந்துவிட்டார்கள் என்பது போல.
முதலை மாட்டும் என ஆர்வமாக பார்த்து கொண்டிருந்த அனைவரும் அவர்கள் இருவரும் இறந்ததை அதிர்ச்சியாக பார்த்தனர். அதை பார்த்து கொண்டிருந்த மாடனுக்கு தலை சுற்றுவது போல் இருந்தது. ஒரு நிமிஷத்தில் அவன் தனது வாழ்க்கையை முடிந்து போனதாக நினைத்து கொண்டான். அவனுக்கு இவ்வளவு நாள் சோறு போட்ட படகு குளத்தில் கவிழ்ந்ததையும் முதலையை பிடிக்க வந்தவர்கள் இறந்ததையும் தாங்கிக் கொள்ள முடியாமல் அப்படியே மயங்கி விழுந்தான். அத்தியாயம் எட்டு. இரண்டு மூன்று நாட்கள் கடந்து போய் இருந்தது. மாடன் சோகமே உருவானவனாக குளக்கரையில் உட்கார்ந்திருந்தான். கரை ஒதுங்கியிருந்த தனது சேதமடைந்த படகினை அவ்வப்பொழுது பார்த்து கொண்டான். ஒரு முதலையால் தனது வாழ்க்கை இப்படி ஆகும் என அவன் எதிர்பார்க்கவில்லை. இனி அந்த முதலையை பிடிக்க யாரும் வரமாட்டாங்க. பிரசிடென்ட்டும் ஸ்ட்ரிக்டாக கூறிவிட்டார். யாரும் குளத்து பக்கம் போகாதீங்க, தண்ணி வத்தட்டும், அதுக்கப்புறம் முதலை பிடிக்க முயற்சி பண்ணலாம். அவர் வார்த்தையிலும் அர்த்தம் இருக்கத்தான் செய்தது. ஆனால் மாடன் சோத்துக்கு என்ன செய்வான் என யாரும் நினைக்கவில்லை. அவன் அவ்வாறு சோகமாக அமர்ந்திருந்த வேளையில் அவன் தோள் மீது அந்த பாசமான கை விழுந்தது. யாரு? அவன் பின்னே கோவில் அர்ச்சகர் நின்றிருந்தார். அடிக்கடி கோவிலுக்கு செல்வதாலோ என்னவோ மாடனின் மீது அவருக்கு அதீத பாசம் உண்டு. சாமி, நீங்க என்ன இங்க? உன்னை பார்க்கத்தான் வந்தேன்பா. இந்தா பிரசாதம், நீ பசியோடு இருப்பேன்னு கொண்டு வந்தேன், சாப்பிடு. அவரை நன்றியுடன் பார்த்த மாடன் பிரசாதத்தை வேகமாக வாங்கி சந்தோஷமாக சாப்பிடத் தொடங்கினான். அவன் சாப்பிடத் தொடங்கியதும் அர்ச்சகர் அந்த குளத்தையே ஆச்சரியமாக பார்த்தார். அவரது முகத்தில் ஏதேதோ உணர்ச்சிகள் வெளிப்பட்டன. அவ்வப்பொழுது தெய்வ நாமத்தை உச்சரித்துக் கொண்டார். பிறகு, மாடா. சொல்லுங்க சாமி, சாப்பிட்டபடியே பேசினான். குளத்து நீர் ஏன் இந்த நிறமாயிருக்கு? எந்த நிறம் சாமி? அது எப்பவும் போலதான் இருக்கு. இல்லப்பா, இந்த நிறம் வேற மாதிரி இருக்கு. புரியலங்க சாமி. குளத்துக்குள்ள உண்மையா முதலையா இருக்கு? அதை நீங்க யாராவது பாத்தீங்களா? முதலையை யாரும் பார்க்கல சாமி. ஆனா ஊர் மக்கள் எல்லோரும் முன்னாடியும் தான் முதலையை பிடிக்க வந்தவங்க ரெண்டு பேரோட உயிர் போச்சு. ஆக்ரோஷமா அவங்க ரெண்டு பேரையும் கொன்னுடுச்சு. முதலை இல்லாம வேற எதனாலையும் இவ்வளோ ஆக்ரோஷமா இருக்க முடியுமா சாமி? தீர்க்கமாக யோசித்தவர், ம், அப்போ கண்டிப்பா உள்ள வேற ஏதோ தான் இருக்கு. அவர் சிம்பிளாக அவ்வாறு சொல்லிவிட்டார். என்ன சொல்றீங்க சாமி? வேற ஏதோனா? ஆமாமாடா, உள்ளே ஏதோ தீய சக்தி இருக்குப்பா. என்னமாடா, நம்பிக்கை இல்லையா? கேட்டவர் குளத்தருகே குனிந்து அவரது கைப்பையில் வைத்திருந்த விபூதியை மெதுவாக தூவினார். உடனே அந்த கொடூரமான அலறல் குளத்தின் நடுவிலிருந்து எதிரொலித்தது. மாடன் அதிர்ச்சியாக அவரை பார்த்தான். அத்தியாயம் ஒன்பது. என்ன சத்த சாமி இது? மாடன் மிரட்சியாக அவ்வாறு கேட்டான். நீங்க இவ்ளோ நாளா நினைச்சிட்டு இருந்த முதலையோட சத்தம். புரியல சாமி.
குளத்தோட நடுவுல இருக்கிறது முதலை இல்லப்பா, ஏதோ தீய சக்தி, அதோட சத்தம் தான் இது. அது என்ன சாமி? அது ஒரு துஷ்ட ஆவி மாடா. யாரோ அந்த ஆவியை ஏவி விட்டுருக்காங்கப்பா. இப்போ என்ன பண்ணலாம் சாமி? அதை விரட்டலாம், ஆனா அதுக்கு குளத்தோட நடுப்பகுதிக்கு போகணும். ஆனா சாமி, படகு. மாடன் சோகமாக முகத்தை வைத்தபடி படகை காட்டினான். அதை உடனே சரி செய் மாடா. இந்த குளத்துல இருக்கிற பிரச்சனையை நான் சரி செய்கிறேன். சரி சாமி. மாடனின் குரலில் ஒரு உறுதி தெரிந்தது. படகை சரி செய்ய எவ்வளோ நேரம் ஆகுமாடா? எப்படியும் ராத்திரி ஆகிடும் சாமி. தயங்கியபடியே அவ்வாறு கூறி தலையை சொரிந்தான். பரவாயில்ல மாடா, நீ அதை தயார் செய், நான் ராத்திரி வரேன். அவ்வாறு கூறியவர் குளத்தை ஒரு கணம் பார்த்துவிட்டு அங்கிருந்து நகர்ந்தார். மாடன் படகை வேகமாக தயார் செய்து கொண்டிருந்தான். அவனது முகத்தில் நீண்ட நாட்களுக்கு பிறகு அந்த உற்சாகம் கலந்திருந்தது. அர்ச்சகர் சொல்லியதை அவ்வப்பொழுது நினைத்து கொண்டான். கிட்டத்தட்ட படகை முழுமையாக தயார் செய்திருப்பான். அப்பொழுது அவனுக்கு அந்த சத்தம் கேட்டது. குளத்தில் ஏதோ விழுந்தது போன்ற சத்தம். என்ன சத்தம் இது? குளத்தை பார்த்தான். குளத்தில் ஏதோ அதிர்வு ஏற்பட்டது போல குளத்து நீர் ஒருவிதமாக ஆடிக்கொண்டிருந்தது. என்ன தண்ணி இப்படி ஆடுது? என்ன ஆச்சு? மாடன் அதிர்ச்சியாக தண்ணியை பார்த்து கொண்டிருந்த பொழுதே அவனுக்கு அதுவும் தெரிந்தது. தண்ணியிலிருந்து யாரோ மேலே ஏறி வந்ததைப் போல காலடி தடம் மேல் படிக்கட்டுகளில் இருந்தது. இதென்ன, குளத்திலிருந்து யாரோ மேலே வந்த மாதிரி காலடி இருக்கே நினைத்தவனுக்கு குளத்தில் இருக்கும் தீய சக்தி தான் மேலே வந்துருச்சோ என தோன்றியது. உடனே அவனையும் அறியாமல் அவனுக்கு வியர்த்து கொட்டத் தொடங்கியது. ஒரு விதமாக மூச்சு வாங்கியவன் அப்படியே நடுங்கியபடியே சுற்றிலும் பார்த்தான். அப்பொழுது அவனுக்கு அது தெரிந்தது, யாரோ சற்று தள்ளி படிக்கட்டில் உட்கார்ந்திருப்பது. ஆனால் இருட்டில் அது யாரென்று தெரியவில்லை. ஐயோ, அதுதான் உட்கார்ந்திருக்கோ நினைத்திருப்பான். உடனே அந்த உருவம் அவனை திரும்பி பார்த்தது. பின்பு கையிலிருந்த எதையோ தூக்கி குளத்தில் வீசியது. மாடனுக்கு ஏதோ தோன்றவே நன்றாக உற்று பார்த்தான். அந்த உருவம் கையில் தூண்டிலுடன் உட்கார்ந்திருப்பது தெரிந்தது. அட, சரவணனா? கேட்டவன் உற்சாகமாக அவனை நோக்கி போனான். அருகே சென்றதும் அவன் சரவணன் தான் என்பதை உறுதி செய்து கொண்டான். சரவணா, எங்கடா போன இவ்வளோ நாளா? இந்நேரத்துக்கடா மீன் பிடிக்க வருவ? சரவணனின் பின்னால் நின்றபடி கேட்ட மாடனுக்கு அவனிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. அவன் மீன் பிடிப்பதிலேயே கவனமாக இருந்தான். அப்பொழுது சரவணன், தூண்டிலில் மீன் சிக்கிவிட்டது. அட, தேறிட்ட சரவணா! உற்சாகமாக கூறியபடியே மாடன் அவன் அருகே சென்றான். அப்பொழுது தூண்டிலிலிருந்து அந்த மீனை எடுத்த சரவணன் அந்த மீனை ஒரு கணம் பார்த்தான். பின்பு அதை உயிருடன் தின்னத் தொடங்கினான்.
ஐயோ டே, என்னடா பண்ற? மாடன் பதறியபடியே அவனது தோள்களை பிடித்து குலுக்கத் தொடங்கினான். உடனே அவன் திரும்பினான். அவன் முகத்தில் கண் இருக்கும் இடத்தில் இரண்டு குழிகள் மட்டும் இருக்க முகம் முழுவதும் சிதைந்து உடல் முழுவதும் வெளிரி போய் இருந்தது. மாடனுக்கு அதை பார்த்ததும் மூச்சு முட்டுவது போல் இருந்தது. ஏய் ஏய்! பயத்தில் பேச்சு வரவில்லை. அப்பொழுது அவன் பேசத் தொடங்கினான். இந்த மீனுங்க மட்டும் நான் செத்த உடனேயே என்னை எப்படியெல்லாம் கடிச்சது தெரியுமா? அதனால தான் நான் அதை சாப்பிட்றேன் கூறியவன் கையில் மீதமிருந்த அந்த மீனின் பாகத்தையும் அப்படியே தின்றான். ஐயோ! அலறிக்கொண்டு மாடன் ஓடப்போனான். ஆனால் அவனால் நகர முடியவில்லை. சரவணன் மெதுவாக எழுந்து நின்றான். அவன் முகத்துக்கு மிக அருகே வந்து நின்றான். அந்த கோரமான முகம் அவன் முகத்தருகே இருப்பதைக் கண்டதும் மாடன் பயத்தில் அழத் தொடங்கினான். உடனே சரவணன் பேசத் தொடங்கினான். பயப்படாதனா, குளத்தில் கையை காட்டியபடி, அது என்னை கொன்னுடுச்சு. அதை யாராவது விரட்டினா நான் சந்தோஷமா இந்த இடத்தை விட்டு போயிடுவேன் கூறிய சரவணன் அங்கிருந்து மெதுவாக நகர்ந்து குளத்தினுள்ளே அப்படியே சென்றான். அவன் போவதையே மாடன் அதிர்ச்சியாக பார்க்க அவன் தோளின் மீது அந்த கை விழுந்தது. அத்தியாயம் பத்து. மாடன் பதறியபடியே திரும்பி பார்த்தான். பின்னால் அர்ச்சகர் புன்னகையுடன் நின்றிருந்தார். அவரது கையில் பூஜை பொருட்கள் அடங்கிய கூடை ஒன்றையும் வைத்திருந்தார். என்ன பார்த்துட்டு இருக்க மாடா? படகை தயார் பண்ணிட்டியா? தயார் பண்ணிட்டேன் சாமி. ஆனா என்ன என்பது போல் அர்ச்சகர் பார்க்க அவனை தொடர்ந்தான். சிறிது நேரத்திற்கு முன்பு நடந்தவற்றை அப்படியே கூறினான். அவை அனைத்தையும் கேட்ட அர்ச்சகர் புன்னகை புரிந்தார். பிறகு, சரி மாடா, அந்த தீய சக்தியை விரட்டவும் சரவணன் ஆத்மாவை சாந்தியடை வைக்கவும் வா போகலாம். மாடன் உடனே படகினை எடுக்க அர்ச்சகரும் அதில் ஏறி அமர்ந்து கொண்டார். படகு மெதுவாக குளத்தில் நகரத் தொடங்கியது. குளத்தின் நடுப்பகுதியை அடைந்ததும் மாடன் படகை நிறுத்தினான். ஆனால் பயத்தினாலே என்னவோ மாடனின் இதயம் தாறுமாறாக துடிக்கத் தொடங்கியது. ஆனால் அர்ச்சகர் அதை பொருட்படுத்தாமல் புன்னகையுடன் அம்பாளை கும்பிட்டார். பிறகு கூடையிலிருந்து பூஜை பொருட்களை மந்திரங்களை ஓதியபடி போடத் தொடங்கினார். உடனே ஒரு கொடூரமான அலறல் எழுந்தது. அவர் ஒவ்வொரு பொருட்களாக போட போட அலறல் சத்தம் அதிகரித்து கொண்டே சென்றது. முழுவதையும் போட்டிருப்பார். உடனே தண்ணி முழுவதும் அதிரத் தொடங்க படகு அப்படியே குலுங்கியது. தங்கள் கதை முடிந்துவிட்டது என மாடன் நினைத்து கொண்டான். அப்பொழுது படகு குலுங்குவது அப்படியே நின்றுவிட்டது. நிம்மதி பெருமிச்சு விட்டபடி, சாமி அது போயிடுச்சா கேட்டிருப்பான். அப்பொழுது அதை உணர்ந்தான். தனக்கு மிக அருகே ஏதோ நின்றிருப்பதை. திரும்பினான். முகம் முழுவதும் சிதைந்த கொடூரமான அந்த உருவம் நின்றிருந்தது. அது தனது கோரமான பற்களை கடித்தபடி அவனை பார்த்தது. சாமி நடுங்கினான். பயப்படாத மாடா, அது போயிடும். அவர் சொல்லியது போலவே அது அங்கிருந்து உடனே நகரத் தொடங்கியது. நிம்மதி பெருமிச்சு விட்டபடியே, அது போயிடுச்சு தானே சாமி? ஆமா மாடா, போயிடுச்சு. அதை யாரு அனுப்பினாங்களோ அவங்கள தேடி.
அனுப்பினாங்களா? என்ன சொல்றீங்க சாமி? ஆமாமாடா, இது மாதிரி துஷ்ட ஆத்மாக்களை தான் யாரோ வேணும்னு இந்த குளத்துக்குள்ள ஏவி விட்டுருக்காங்க. என்ன சொல்றீங்க சாமி? யார் அப்படி பண்ணினா? அதனால அவங்களுக்கு என்ன லாபம்? ம், அதெல்லாம் நாளைக்கே உனக்கு தெரிய வரும். மாடா, இப்போ படகு எடுக்கிறியா? நாம கரைக்கு போகலாம். இப்ப தூங்கினா தான் நீ காலையில நேரத்துல எழுந்திருக்க முடியும். நேரத்திலையா? எதுக்கு சாமி? புரியாமல் கேட்டான். அவர் சிரித்தபடியே, நாளையிலிருந்து படகு சவாரிய தொடங்க வேண்டுமல்ல? மாடன் அவர் சொல்வதன் அர்த்தம் புரிந்ததும் நிம்மதி பெருமூச்சு விட்டபடியே படகை எடுத்தான். மறுநாள் பொழுது புலர்ந்திருந்தது. வழக்கமாக குளத்தருகே வீசும் அந்த குளிர்காற்று அரவணைப்பது போல வீசிக்கொண்டு இருந்தது. அதை பொருட்படுத்தாமல் கொக்கு ஒன்று ஹாயாக ஒற்றை காலில் நின்று கொண்டிருந்தது. அதன் கண்ணில் மண்ணை தூவிவிட்டு மீன்கள் உற்சாகமாக நீந்திக் கொண்டிருந்தன. குளம் பழைய நிலைமைக்கு திரும்பிவிட்டது. அப்பொழுது மாடன் உற்சாகமாக குடிசையிலிருந்து வெளியே வந்தான். சந்தோஷமாக குளத்தை பார்த்தவன் பிரசிடென்ட் வீட்டை நோக்கி உற்சாகமாக நடக்கத் தொடங்கினான். சிறிது தூரம் நடந்து வந்திருப்பான். அப்பொழுது அந்த செய்தி அவன் காதில் கேட்டது. கோடங்கி செத்து போயிட்டாம்பா, ரத்தம் கக்கி ஏதோ ஆவி அடிச்ச போல இருக்கு. அதை கேட்டதும் அதிர்ச்சியாகி நின்ற மாடனுக்கு துஷ்ட ஆவியை குளத்தின் நடுவே ஏவியது கோடங்கித்தான் என்பது புரிந்தது. அதே போல கோடங்கி தன்னை பார்த்து ஏளனமாக சிரித்த சிரிப்பிற்கான அர்த்தமும் புரிந்தது. படகில் அவனை ஏற்றாமல் விட்டதற்காக குளத்தின் நடுவே துஷ்ட ஆவியை ஏவி மூன்று உயிர்களை எடுத்த கோடாங்கி கடைசியில் அதற்கே பலியாகியிருந்தான். தன்வினை தன்னை சுடும் அல்லவா? என்ன நண்பர்களே, கதையை கேட்டிங்களா? சின்ன கதையாக இருந்தாலும் ரொம்பவே நறுக்குன்னு இருந்துச்சு. இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.